ஹாய் செல்லக்குட்டிங்களா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முஸ்லீம்ஸில் ஹாப்பி நியூ இயர் இன்னைக்கு, ஓகேவா? எல்லாருக்கும் எல்லா இதுலேயும் வருது. தமிழ் புத்தாண்டு வருது, இங்கிலீஷ் நியூ இயர் வருது. அந்த மாதிரி உருது மாதம் மொஹரம் மாதம் ஃபஸ்ட் நாள் இன்னைக்கு. எப்படி சொல்கிற, ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும் ஒரு இது. இன்றைக்கி என்னதுன்னா, இந்த பழத்தை பார்த்தீங்களா? விரல் அளவு தான் இருக்கும், இந்த அளவு தான் இருக்கும். ஆனால் இதோட பேர் ஏலக்கி. இது எவ்வளோ நல்லது தெரியுமா உடம்புக்கு? அப்படிப்பட்ட ஒரு நல்லது இருக்குது இதில். கர்ப்பப்பை புண்ணாறும், கர்ப்பப்பையில் என்ன சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் இது சரியாகும்னு சொல்லுவாங்க. பெரிய அந்த நான் சின்ன வயசில் கேட்டது. ஆனால் இந்த பழத்தை வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதே மாதிரி ரஸ்தாளி பழமும் ரொம்ப நல்லது. இந்த ஏலக்கி வந்து கிடைக்காத ஒன்று இருக்குது. நீங்கள் சாப்பிடுவீங்களா? எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.